அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, காலையிலே உங்களுக்கு இயேசு நாமத்தில் மிகுந்த அன்போடு வாழ்த்துதலை கூறிக்கொள்கின்றேன். உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனம், ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது பத்தொன்பது. இந்த ரெண்டு வசனத்தை படிக்கும் பொழுது எசேக்கியா என்கிறதான ஒரு மன்னன் ஆண்டவரிடத்திலே விதமாக ஜெபிக்கிறான். இப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே தேவனை கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்களெல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு தப்புவியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். என்ன அற்புதம்! இப்பொழுதும் எங்கள் தேவனாய் கர்த்தாவே, நீர் ஒருவரே தேவனாய கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்களெல்லாம் அறிய வேண்டும், அதற்கு எங்களை அவன் கைக்கு தப்புவியும் என்று சொல்லி. என்ன பிரச்சனை? எசேக்கியா என்கிறதான ஒரு மன்னன் ஆண்டவரை ரொம்ப நேசித்தான். அவருடைய வசனத்தை கை கொண்டு நடந்தான். ஆண்டவரை ரொம்பவும் நம்பினான், விசுவாசித்தான். அந்த எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாக அசிரியாவுடைய சேனைகள் படையெடுத்து யுத்தம் பண்ண வந்து விட்டார்கள். ரொம்பவும் பயந்து போய்விட்டான். அசிரிய ராஜா நிருபத்தை எழுதி கொடுத்து எசேக்கியாவையும் யூதா தேசத்து மக்களையும் பயமுறுத்துகின்றான். அசிரியா தேசத்து மன்னர் மன்னனையும் அந்த யுத்த வீரர்களையும் எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாது எசேக்கியாவால். இப்பொழுது ஒரு ஆண்டவரை சார்ந்து கொள்கின்றார். ஆண்டவரே, ஒரே ஒரு விஷயத்தை செய்யும், நீங்க மட்டும் இந்த யுத்தத்தில் வெற்றி தந்துட்டா நீர் ஒருவரே தேவனை கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்களெல்லாம் அறிவார்கள் என்று சொல்லுகிறார். அருமையான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் தேவன் ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்றால் அதன் மூலமாக இந்த தேசம் இயேசுவை அறிவதற்கு நீங்கள் செயல்பட வேண்டும். மற்ற ஜனங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று செயல்பட வேண்டும். அவருடைய நாமம் இந்த பூமியில் உயர வேண்டும் என்று நீங்கள் செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தரிசனம் இருக்கும் என்றால் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி வெற்றியை தருவார். என்ன அற்புதம்! எசேக்கியாவுடைய இந்த கண்ணீர் ஜெபம் என்ன அற்புதமான விஷயம் சொல்கிறான் பாருங்கள். இப்பொழுதும் எங்கள் தேவனை கர்த்தாவே, நீர் ஒருவரே தேவனை கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்களெல்லாம் அறிய வேண்டும், அதற்கு என்னை அசிரிய ராஜாவுடைய கைக்கு தப்புவியும் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு கரிசனை உள்ள ஒரு ஆழமான ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு ஒரு தேவ தூதனை அனுப்பினார். ஆண்டவருக்கு ஒரே ஒரு தூதன் போதும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மாற்றுவதற்கு.
அவர் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒரு சாதாரணமான பிரச்சனைகள் தான் அவருக்கு முன். ஆனால் நம்முடைய விண்ணப்பம் எப்படி இருக்கிறது என்பதை யோசித்துக் கொள்ள வேண்டும். ஒரு தூதனை அனுப்பினார். இந்த பைபிள் சொல்லுகிறது ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டு பதினொன்னு, ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது முப்பத்தைந்து, ஏசாயா முப்பத்தி ஏழு முப்பத்தாறு. சகல பராக்கிரமசாலிகளையும் சகல சேனை தலைவர்களையும் அதம் பண்ணினார். ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேரை அதம் பண்ணி அழித்து ஆண்டவர் வெற்றியை சரந்தார். ஆண்டவருடைய அந்த பெரிய வல்லமை, ஆண்டவருடைய பெரிய சக்தி எல்லாத்தையும் அழித்து போட்டு விட்டார். செத்த முகமாக அசிரிய ராஜா தான் வணங்குகிற அந்த ஆலயத்துக்குள்ளே போகும் பொழுது அவன் கற்பப்பரப்பை கொண்டு போய்விட்டார்கள், கொண்டு போட்டு விட்டார்கள். அன்று சொன்னார், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொன்னார். ஒரே ஒன்று இந்த காலையில சொல்றேன், இந்த பூமியில் அவருடைய நாமம் அறியப்பட வேண்டும், எல்லா ஜாதிகளும் ரட்சிக்கப்பட வேண்டும். இதுதான் கர்த்தருடைய சித்தம். பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும் என்று சொல்லி ஆபகூக் ரெண்டு பதினாலில் வாசிக்கின்றோம். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, ஏசாயா பதினொன்று ஒன்பதில் வாசிக்கிறோம். இந்த பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருப்பதற்கு நீங்கள் வேலை செய்வீர்களா? உங்களுக்கு செய்யும் ஒவ்வொரு அற்புதங்களுக்கும் மகிமையை அவருக்கு செலுத்துவீர்களா? ஒரு நல்ல ஆழமான ஒரு பிரச்சனை செய்யுங்கள். கட்டாயம் உறுதியாக நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கும். உங்களை அவர் கைவிட மாட்டார். நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கென்று ஒரு இடத்தை வாங்க வேண்டும் என்று ஆண்டவரே சொன்னார். ஒரு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அந்த இடத்துக்கு நான் கொடுக்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு முப்பத் முப்ப இருபது இருபது ஆண்டுகளுக்கு முன் அந்த இடம் கொடுத்தவர் வேறொரு இடம் வாங்கி அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண இருக்கின்றார். ஒரு மாதத்துக்கு முன்னே இந்த குறிப்பிட்ட நாளில் பணம் வேண்டும் என்று சொல்லியிருந்தார். நான் ஒரு சகோதரனிடத்தில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் காலையிலும் சாயங்காலம் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அவர் சொன்னார், இந்த நாளில் அந்த பணம் கொடுத்துட்றேன்னாரு. இந்த காலையில ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்துட்டாங்க. இடம் கொடுத்தவர் அவருக்கு சொந்த இடம் வாங்குவதற்கு காலையில பணம் இல்லைன்ட்டாரு. ஒன்பது மணிக்கு பணம் இல்லைன்ட்டாரு. பத்து மணிக்கு நான் பணம் கொடுக்கணும். வீட்டில் அழுது கொண்டே இருந்தேன். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்திற்காக உமக்காகத்தானே என்று. ஒன்பதரை மணிக்கு எதிர்பாராமல் அறிமுகம் இல்லாத ஒருவர் ஓடி வந்து என் கையில் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து போனார். என்ன அற்புதம்! ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்வார். உங்கள் பிரச்சனை எவ்வளவு பெருசா இருக்கலாம். இசைக்கு ராஜாவுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனை, அசிரியா ராஜாவுடைய கற்ச கற்சரிப்பு, அசிரியாவுடைய பயமுறுத்துதல் எல்லாவற்றையும் அழித்து போட்டது போல உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சிறு ஜெபம் செய்ய. அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற மக்களுடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும், எவ்வளவு பெரிதா இருந்தாலும் ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய முடியும்.
ஒன்றே ஒன்று, ஆண்டவரே, இந்த தேசத்தில் இயேசுவின் நாமம் உயர வேண்டும், அவர்தான் மெய்யான தேவன் என்று அறிய வேண்டும் என்று உங்க பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை ஆழமாய் பிரச்சனை செய்யும் பொழுது அவர்களுக்காக ஒரு யுத்தம் பண்ணி வெற்றியை தருவேன். அப்படி செய்ய வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறேன். அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.